அன்புள்ள மிதுன ராசி அன்பர்களே, சூரிய பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். சூரிய பகவான் செப்டம்பர் 17 அக்டோபர் 17ஆம் தேதி வரை சூரிய பகவான் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். சூரிய பகவான் கன்னி ராசிக்கு செல்லும் போது ஏற்கனவே அங்கு கேது பகவான் இருக்கிறார், சுக்கிரன் நீச்சமாகி இருக்கிறார். ஆனால் குரு பார்வை ஐந்தாம் பார்வை படுகிறது. இதனால் மிதுன ராசியினருக்கு என்னவாகும் என்று பார்ப்போம். மிதுன ராசியினருக்கு விரயத்தில் குரு, ராசியில் செவ்வாய், நான்காம் இடத்தில் புதன், நான்கில் சூரியன், கேது, சுக்கிரன், ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் சனி வக்கரம் அடைந்திருக்கிறார். 10இல் ராகு. சூரியன், புதன், சுக்கிரனால் நல்ல வாய்ப்புகள் உண்டாகும், பண வரவுகள் கிடைக்கும். தங்களுக்கு கஷ்ட காலத்திற்கு ஏதாவது ஒரு வகையில் பண உதவி கிடைக்கும். குரு விரயத்தில் இருப்பதால் தற்சமயம் அதிக முதலீடுகள் வேண்டாம். பிறரை நம்பி தொழில் செய்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கூட்டாளிகளை தாங்கள் அனுசரித்து செல்ல வேண்டும். ஏதாவது ஒரு வகையில் தொந்தரவுகள் வந்து கொண்டே இருக்கும். வெளியூரில் இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கலாம். வியாபாரத்தை பொறுத்து தொழிலை பற்றி நல்ல செய்திகள் வரலாம். வெளிநாட்டு வேலை சிலருக்கு அமையும். வெளிநாட்டு வேலை நல்ல சம்பளத்துடன் சிலருக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கலாம். மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை. கெட்ட சகவாசம் கூடாது. பெற்றோர் சொற்படி கேட்க வேண்டும். ஆசிரியர் சொற்படி கேட்க வேண்டும். அதிகாலை எழுந்து படிக்க வேண்டும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். சினிமா நடிகர் நடிகைகளுக்கு புது பட வாய்ப்புகள் கிடைக்கலாம். தயாரிப்பாளர்களுக்கு நல்ல கதை அம்சம் கிடைக்கும். நல்ல திரைப்படம் எடுக்கலாம். நல்ல லாபம் பெறுவார்கள். நாட்டிய கலைஞர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். 10இல் ராகு இருப்பதால் தொழில் லாபம் அதிகரிக்கும். தொழில் வளம் உண்டாகும். தற்சமயம் குரு பாதகமாக விரயத்தில் இருப்பதால் சுபகாரிய தடைகள் உண்டாகும். திருமணத்திற்கு வரன் பார்த்தால் கூட கைக்கு எட்டி வாய்க்கு எட்டவில்லை என்பதை போல சுபகாரிய தடைகள் உண்டாகும். இன்னும் ஒரு சில மாதங்களுக்கு பொறுமையாக இருங்கள். நல்ல வரன் அமையும். நான்கில் கேது இருப்பதால் உடல் நல குறைவு, வயிறு சம்பந்தமான உபாதைகள் உண்டாகலாம்.
சுகஸ்தானத்தில் கேது இருப்பதால் தாயாருக்கு அடிக்கடி அடிக்கடி உடல்நலக் குறைவு உண்டாகும். இதுவரை சூரியன் சனி ஏழாம் பார்வையாக இருந்தது. தற்சமயம் சூரியன் விலகி நான்காம் இடத்துக்கு சென்று விட்டதால் ஓரளவு பரவாயில்லை. தந்தை மகன் உறவில் பாதிப்பு உண்டாகியிருக்கும். கோவிலுக்கு சென்றால் பெருமாள் கோவிலில் கருடாழ்வாருக்கு தீபம் ஏற்றுங்கள். வெள்ளிக்கிழமை தீபம் ஏற்றினால் வெள்ளி சனி துளசியை போட்டு தீபம், நெய் தீபம், சுத்தமான நெய் தீபம் ஏற்றினால் தீர்காயுள் உண்டாகும். ஞாயிற்றுக்கிழமை துளசியை கொடுத்து தீபம் ஏற்றினால் தீர்காயுள் உண்டாகும். பெருமாள் கோயிலில் செய்யுங்கள். முடிந்தால் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யலாம். அடிக்கடி மனதை குழப்ப வேண்டாம். பெண்களுக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் இருக்கத்தான் செய்யும். விரயத்தில் குரு என்பதால் தாங்கள் நினைத்தது ஒன்று, நடப்பது ஒன்று, எதிர்பாராத செலவுகள் வந்து கொண்டேதான் இருக்கும். திருமணமான பெண்களுக்கு அடிக்கடி கணவருடன் சண்டை சச்சரவுகள் வரலாம். ஆகவே கவனம் தேவை. ஆன்மீகத்தில் நாட்டத்தை செலுத்துங்கள். வீட்டில் பெண்கள் அதிகம் வாய் பேசுதல் கூடாது. ஆகவே கவனமாக இருங்கள். தியானம், யோகா போன்றவற்றை பழகிக் கொள்ளுங்கள். மற்றபடி நன்றாக இருக்க வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.